திருப்பத்தூரில் ஜோராக நடக்கும் கிராவல் மண் கடத்தல், தகவல் கொடுத்தவரை காட்டிக் கொடுத்த போலீஸ் என்ற தலைப்பில் angusam இணையத்தில் கடந்த ஆகஸ்ட் ஒன்று அன்று செய்தி வெளியிட்டிருந்தோம். திருப்பத்தூரில் குருசலாப்பட்டு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பாப்பனூரில் இரு கோஷ்டிகளாக பிரிந்து வரைமுறையின்றி கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதையும் அதனை அப்பகுதி மக்கள் வருவாய்த்துறையினரிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் போலீசு அவசர உதவி எண் நூறுக்கு புகார் செய்திருந்தார். புகார் அளித்த நபரின் விவரம் லோக்கல் போலீசார் வழியாக மணல் கடத்தல் கும்பலுக்கே தெரிவிக்கப்பட்டு அக்கும்பலால் போலீசுக்கு புகார் தெரிவித்த நபர் தாக்குதலுக்கு ஆளானார். இந்த விவகாரம் தொடர்பாக போலீஸ் டிஎஸ்பி செந்திலிடம் பேசிய போது அவர் பொறுப்பற்ற முறையில் பேசியிருந்ததையும் angusam செய்தியில் பதிவு செய்திருந்தோம். இந்நிலையில் angusam செய்தியின் எதிரொலியாக கிராவல் மண் கடத்தலில் தொடர்புடைய ஜேசிபி இயந்திரங்கள், டிப்பர் லாரிகள் உட்பட நான்கு நபர்களை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள்.